ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்திலிருந்து திராவிட மொழிகளின் ஒப்பாய்வில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விரைவில் வெளிவரக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு குறைந்த கட்டணத்தில் நம்ம ஆன்லைன் கிளாஸ், பிடிஎஃப், அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டு தரோம். ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு. வாங்க, படிங்க. தேர்வில் வெற்றி பெறுவதற்கு இதை தவிர ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. மிகவும் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், படிக்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். மொழியினுடைய தோற்றம் பற்றிய ஆய்வு பயனற்றது என்ற முடிவுக்கு வந்தவங்க பிரெஞ்சு அகாடமி ஆய்வுக் கழகத்தினர். மொழியினுடைய தோற்றம் பற்றிய ஆய்வு பயனற்றது என்ற முடிவுக்கு வந்தவங்க பிரெஞ்சு அகாடமி ஆய்வுக் கழகத்தினர். தமிழும் வடமொழியும் சிவபெருமானினுடைய தமருக ஒளியிலிருந்து தான் பிறந்தது அப்படின்னு ஒரு செய்தி உலாவிக்கிட்டு வருது. தமிழும் வடமொழியும் சிவபெருமானின் தமருக ஒளியிலிருந்து தான் பிறந்ததுங்கிற செய்தி உலாவிக்கிட்டு வருது. தமருக அப்படின்னா உடுக்கை அப்படின்னு, சிவபெருமானுடைய உடுக்கை ஒளியிலிருந்து தான் தமிழும் வடமொழியும் வந்துச்சு, பிறந்துச்சு அப்படிங்கிற செய்தி உலாவிட்டு வருது. தமிழ் மொழியை அகத்தியருக்கும் வடமொழியை பாணினிக்கும் கற்றுக் கொடுத்தது யாருன்னா சிவன் அப்படிங்கிற செய்தியும் உலாவிக்கிட்டு வருது. தமிழ் மொழியை அகத்தியருக்கும் வடமொழியை பாணினிக்கும் கற்றுக் கொடுத்தது சிவன் என்கிற செய்தியும் உலாவிக்கிட்டு வருது. இத்தாலி மொழியை தோற்றுவித்தது தாந்தே என்றும், ஆங்கிலத்தை தோற்றுவித்தது சாசர் என்றும், லூதர் வந்து ஜெர்மனியை தோற்றுவித்தார் என்றும், கிறிஸ்டியன் பெடர்சன் வந்து டச்சு மொழியை தோற்றுவித்தார்கள் என்றும் ஐரோப்பியர்கள் நம்பி வந்தாங்க அப்படின்னு செய்தியை சொன்னவர் யாருன்னா பில்ஸ்பரி மற்றும் மீடர். மொழி என்பது மக்களின் மனத்தை காட்டக்கூடிய கண்ணாடி அப்படின்னு பில்ஸ்பரி மற்றும் மீடர் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. மொழி மக்களினுடைய மனத்தை காட்டக்கூடிய கண்ணாடின்னு பில்ஸ்பரி மற்றும் மீடர் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. மக்களின் கருத்து மாறும்போது மொழியும் மாறுகிறது. மக்களின் கருத்து மாறாமல் நிலை பெற்றிருக்கும் போது மொழி என்ன செய்வதில்லையா, மாறுவதில்லை, வளர்வதில்லை என்ற கருத்து யாருடையதுன்னு கேட்டால் பில்ஸ்பரியினுடைய கருத்து. மக்களினுடைய கருத்து மாறும்போது மொழி மாறுமா? மக்களினுடைய கருத்து மாறாமல் நிலை பெற்றிருக்கும் போது மொழியும் வளர்வதில்லை, மொழியும் மாறுவதில்லை என்ற கருத்து யாருடையதுன்னா பில்ஸ்பரியினுடைய கருத்து. அப்படிங்க. பழக்கம் என்ற விளைநிலத்தில் பயிராக்கப்பட்ட பயிர் தான் மொழி அப்படின்னு சொன்னவர் சாவே சுப்பிரமணியன். பழக்கம் என்ற விளைநிலத்தில் பயிராக்கப்பட்ட பயிர் தான் மொழி அப்படின்னு சொன்னவர் சாவே சுப்பிரமணியன். தற்கால மொழி நூலார் மொழியை ஆராய மூன்று முறைகளை பயன்படுத்துகிறாங்க. தற்கால மொழி நூலார் வந்து மொழியை ஆராயக்கூடிய முறைகள் மூன்றுன்னு சொல்கிறாங்க. ஒன்று வரலாற்று நிலை, ரெண்டாவது விளக்க நிலை, மூணாவது ஒப்பீட்டு நிலை. ஒன்று வரலாற்று நிலை, ரெண்டாவது விளக்க நிலை, மூன்றாவது ஒப்பீட்டு நிலை. புற வடிவத்திற்கு மட்டுமே சிறப்பளிப்பவர்கள் யாருன்னா மரபிலக்க வல்லுநர்கள். புற வடிவத்திற்கு மட்டுமே சிறப்பளிப்பவர்கள் யாருன்னா மரபிலக்கண வல்லுநர்கள். தொடர்களின் அமைப்பு என்னும் நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா நோம் சோம்ஸ்கி. இந்த நூல் வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். இவர் அமெரிக்க நாட்டு மாற்றிலக்கண அறிஞர். தொடர்களின் அமைப்பு என்னும் நூலினுடைய ஆசிரியர் யாரு? நோம் சோம்ஸ்கி. இந்த நூல் வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். இவர் ஒரு அமெரிக்க நாட்டு மாற்றிலக்கண அறிஞர். வரலாற்றுக்கு முற்பட்ட மொழி குடும்பத்தின் நிலையை அறிய பயன்படும் ஆய்வு முறை நான்கு வகையான ஆய்வு முறைகள் அப்படிங்கிறாங்க. வரலாற்றுக்கு முற்பட்ட மொழி குடும்பத்தினுடைய நிலையை அறிவதற்கு நான்கு வகையான ஆய்வு முறைகளை பயன்படுத்தினாங்க. அது ஒன்று என்னதுன்னா அகச்சான்று வழி ஆராய்தல், வட்டார வழக்கு வழி ஆய்தல், கால கணக்கீட்டு முறை ஆய்வு, ஒப்பியல் முறை ஆய்வுன்னு நான்கு வகையான ஆய்வு முறைகளை வரலாற்றுக்கு முற்பட்ட மொழி குடும்பத்தின் நிலையை அறிய பயன்படுத்தினாங்க. இதில் இரு மொழிகள் பிரிந்து சென்ற கால எல்லையை அறிய விதிமுறைகளை வகுத்தவர் யார்? ரெண்டு மொழிகள் பிரிந்து சென்ற, அதாவது ரெண்டு மொழிகள் பிரிஞ்சு போகும்போது அந்த பிரிந்து செல்லக்கூடிய கால எல்லையை அறிய விதிமுறைகளை வகுத்தவர் யாருன்னா பேராசிரியர் லீச். அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட கால மொழியினுடைய இயல்பை ஆய்வதற்கு மேற்கொண்ட மூன்று முறைகளை விட சிறந்தது எது அப்படின்னா, ஏற்கனவே நான்கு முறைன்னு பார்த்துருக்கோம். அகச்சான்று வழி ஆராய்தல், வட்டார வழக்கு வழி ஆய்தல், கால கணக்கீட்டு முறை ஆய்வு, ஒப்பியல் முறை ஆய்வுன்னு நாலு பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த நாலுல மேற்கண்ட மூன்று முறைகளை விட சிறந்தது எது அப்படின்னு கேட்டால் ஒப்பியல் ஆய்வு முறை. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தினுடைய மொழியின் இயல்பை ஆய்வதற்கு மேற்கண்ட மூன்று முறைகளை விட சிறந்தது எதுன்னு கேட்டால் ஒப்பியல் ஆய்வு முறை. திராவிட மொழியின் மூல மொழியை மிக பழைய காலத்திற்கு கொண்டு சென்று ஆராய முடியவில்லை அப்படின்னவர் தேப்போமி. திராவிட மொழியினுடைய மூல மொழியை மிக பழைய காலத்திற்கு கொண்டு சென்று ஆராய முடியவில்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தே போ மீ. ஒப்பியல் ஆய்வு முறை வழியாக நாம் திருத்தி அமைக்கும் மொழி எதுன்னா மூலமொழி. ஒப்பியல் ஆய்வு முறை வழியாக நாம் திருத்தி அமைக்கும் மொழி எதுன்னு கேட்டால் அது மூலமொழி. மூலமொழியை பேசவோ எழுதவோ உச்சரிக்கவோ முடியாது. அடையாள குறியீடுகள் மூலமாக தான் அதை என்ன செய்வாங்களாம், எழுதி காட்டுவாங்களாம். மூலமொழியை என்ன செய்ய முடியாதான், பேச முடியாதான், எழுத முடியாதான், உச்சரிக்க முடியாதான். அடையாள குறியீடுகள் மூலமாக தான் அதை எழுதி காட்டுவாங்க அப்படிங்கிறாங்க. ஒளியாலும் பொருளாலும் ஒன்றுபட்டு ஒரே மொழி குடும்பத்தை சார்ந்த பல மொழிகளிலும் காண கிடக்கும் ஒற்றுமை கூறுகள் மிகுந்த சொற்கள் என்னங்கிறாங்க, இணை சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சமஸ்கிருத மொழி ஏனைய ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்பதை முதன் முதல்ல விளக்குனவர் யாருன்னா வில்லியம் ஜோன்ஸ். சமஸ்கிருத மொழி இருக்கு இல்லையா, அது ஏனைய ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையதுப்பா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளக்குனவர் யாருன்னா வில்லியம் ஜோன்ஸ். வில்லியம் ஜோன்ஸுக்கு பின்னாடி ஆய்வு நடத்தியவர்கள் யார் யாருன்னா பாப்பு, ராஸ்கு, கிரீம். வில்லியம் ஜோன்ஸுக்கு பின்னாடி ஆய்வு நடத்தியவர்கள் பாப்பு, ராஸ்கு, கிரீம். வடமொழி, ஜெர்மன் மொழி போன்ற ஒன்றோடொன்று தொடர்புடைய அனைத்து மொழிகளும் பிறந்தது இந்தோ ஐரோப்பிய மொழி என்னும் மூலத்திலிருந்து தான் அப்படிங்கிறாங்க. இந்தோ ஐரோப்பிய மொழி என்னும் மூலத்திலிருந்து தான் வடமொழி, ஜெர்மன் மொழி போன்ற ஒன்றோடொன்று தொடர்புடைய அனைத்து மொழிகளுமே பிறந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்தோ ஐரோப்பிய மொழி என்னும் மூலத்திலிருந்து தான் வடமொழி, ஜெர்மன் மொழி போன்ற ஒன்றோடொன்று தொடர்புடைய அனைத்து மொழிகளுமே என்ன செஞ்சுச்சான், பிறந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்தோ ஐரோப்பிய மொழி எத்தனை பிரிவுகளை உடையது? இந்தோ ஐரோப்பிய மொழி எத்தனை பிரிவுகளை உடையது? எட்டு பிரிவுகளை உடையதான். Indo Iranian, Armenian, Balto Slavic, Albanian, Hellenic, Italy, Celtic, ஜெர்மானிக்னு இந்தோ ஐரோப்பிய மொழி எட்டு பிரிவுகளை உடையதான். Indo Iranian, Armenian, Balto Slavic, Albanian, Hellenic, Italy, Celtic, ஜெர்மானிக்னு இந்தோ ஐரோப்பிய மொழிகள் எட்டு பிரிவுகளை உடையது. இந்தோ ஐரோப்பிய மொழிகளை ஆராய்ந்தவர் யாருன்னா கிரீம். இந்தோ ஐரோப்பிய மொழிகளை ஆராய்ந்தவர் யாருன்னா கிரீம். இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கு இடையே உள்ள ஒளி தொடர்பு, ஒளி மாற்றம் ஆகியவற்றை சில விதிமுறைகளை கொண்டு விளக்கி காட்டியவர் யாருன்னா கிரீம். இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒளி தொடர்பு, ஒளி மாற்றம் ஆகியவற்றை சில விதிமுறைகளை கொண்டு விளக்கி காட்டியவர் யாரு அப்படின்னு கேட்டால் கிரீம். இந்தோ ஐரோப்பிய மொழிகளை வரையறுத்து அவற்றினுடைய இயல்புகளை தெளிவுறுத்தி ஓர் ஆய்வு கட்டுரையை வெளியிட்டவர் யாருன்னா ராஸ்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போதில் அவர் வெளியிட்டார். நல்லா கவனிங்க, இந்தோ ஐரோப்பிய மொழிகளை வரையறுத்து அவற்றினுடைய இயல்புகளை தெளிவுறுத்தி ஒரு ஆய்வு கட்டுரையை ராஸ்கு வெளியிடுறாரு ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போதில். சமஸ்கிருத மொழியை ஆராய்ந்தவர் யாருன்னா ராஸ்கு. சமஸ்கிருத மொழியை ஆராய்ந்தவர் யாரு? ராஸ்கு. சமஸ்கிருத மொழியை ஆய்ந்தபோது அதனோடு தொடர்பில்லாத பல சொற்களை பிரித்தறிந்து அவற்றை மலபார் சொற்கள் என குறிப்பிட்டவர் ராஸ்கு. சமஸ்கிருத மொழியை ராஸ்கு ஆய்வு செய்கிறாரு. ஆய்வு செஞ்சு அதனோடு தொடர்பில்லாத சொற்களை என்ன செய்கிறாரு? பிரித்தறிந்து அவற்றை இவை மலபார் சொற்கள் என குறிப்பிடுறாரு. இந்தியாவில் வழங்கும் மொழி இனங்களை எவ்வாறு பிரித்து ஆராய்ந்தனர்னா ஆரியம், திராவிடம், முண்டா, திபெத்தோ, சீனம்னு மொழி குடும்பங்களாக என்ன செய்கிறாங்களாம்? பிரித்து ஆராய்கிறார்களாம். இந்தியாவில் வழங்கும் மொழி இனங்களை எவ்வாறு பிரித்து ஆராய்ந்தனர்னா ஆரியம்னு பிரிக்கிறாங்க, திராவிடம்னு பிரிக்காங்க, முண்டான்னு பிரிக்காங்க, திபெத்தோன்னு பிரிக்கிறாங்க, சீனம் அப்படின்னு மொழி குடும்பங்களாக என்ன செய்கிறாங்களாம், பிரிக்கிறாங்களாம். இந்தியாவுக்கு வெளியே பலுசிஸ்தானத்தில் பேசப்படுவது திராவிட மொழிகளில் பிராகுயி. திராவிட மொழிகளில் பிராகுயி வந்து இந்தியாவுக்கு வெளியே பலுசிஸ்தானத்தில் என்ன செய்யப்படுகிறதாம், பேசப்படுகிறதாம். திராவிட மொழிகளில் பிராகுயி வந்து இந்தியாவுக்கு வெளியே பலுசிஸ்தானத்தில் பேசப்படுகிறது. அதே மாதிரி குரூக் மால்டோ மொழிகள் வட இந்தியா பகுதியில் பேசப்படுகிறது. குரூக் மால்டோ மொழிகள் வந்து வட இந்திய பகுதியில் என்ன செய்யப்படுகிறது, பேசப்படுகிறது. அதே மாதிரி பிரான்சிஸ் எல்லிஸ் மற்றும் கேம்பல்ங்கிறவர் தெலுங்கு மொழி இலக்கணம் என்னும் நூலுக்கு என்ன செய்கிறாங்க, முன்னுரை எழுதுகிறாங்க. பிரான்சிஸ் எல்லிஸும் கேம்பல்ங்கிறவரும் தெலுங்கு மொழி இலக்கணங்கிற நூலுக்கு முன்னுரை என்ன செய்கிறாங்க, எழுதுகிறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளும் தனி குடும்பத்தை சார்ந்தன என்று தெலுங்கு மொழி இலக்கணம் என்னும் நூலுக்கு எழுதிய முன்னுரையில் குறிப்பிடுபவர் யாருன்னா பிரான்சிஸ் எல்லிஸும் கேம்பலும். இவர் வந்து கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் கிழக்கிந்திய கம்பெனியைச் சேர்ந்த பேராசிரியர் யார், பிரான்சிஸ் எல்லிஸ். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளுமே தனி குடும்பத்தை சார்ந்தன என்று தெலுங்கு மொழி இலக்கணம் என்னும் நூலுக்கு எழுதிய முன்னுரையில் நம்ம பிரான்சிஸ் எல்லிஸும் கேம்பலும் என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வடமொழியை ஆராய்ந்தவர் யாருன்னா ராஸ்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வடமொழியை ஆராய்ந்தவர் யாருன்னா ராஸ்கு. சமஸ்கிருத சொற்களிலிருந்து வேறுபட்ட சொற்களை பிரித்து மலபார் மொழிகளுக்குரிய சொற்கள் அப்படின்னு சொன்னவர் ராஸ்கு. சமஸ்கிருத சொற்கள்ல இருந்து வேறுபட்ட சொற்களை பூரா பிரித்து இது மலபார் மொழிகளுக்குரிய சொற்கள் அப்படிங்கிறாரு ராஸ்கு. தென்னிந்தியாவில் தனி மொழி குடும்பமாக திராவிட மொழி குடும்பத்தை சுட்டிக்காட்டியவர் யாருன்னா லாசர். தென்னிந்தியாவில் தனி மொழி குடும்பமாக திராவிட மொழி குடும்பத்தை சுட்டிக்காட்டியவர் யாருன்னா லாசர். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலில் சுட்டிக்காட்டுறாரு. தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகள் தனி குடும்பத்தை சார்ந்தன என்றும் அவை வட இந்திய மொழிகளிலிருந்து வேறுபட்டவை என்றும் நிறுவியவர் வில்லியம் கேரி. தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகள் தனி குடும்பத்தை சார்ந்தன என்றும் அவை வட இந்திய மொழிகளிலிருந்து வேறுபட்டவை என்றும் நிறுவியவர் யாருன்னா வில்லியம் கேரி. வடமொழி தவிர்த்த ஏனைய மொழிகளை ஆய்ந்து தென்னிந்திய மொழிகள் தனி குடும்பத்தை சார்ந்தன அப்படின்னு அவர் ஸ்டீவன்சன். வடமொழி தவிர்த்த மற்ற மொழிகளை பூரா ஆய்ந்து தென்னிந்திய மொழிகள் தனி குடும்பத்தை சார்ந்தன என்றவர் ஸ்டீவன்சன். பேச்சு வழக்கில் மட்டும் இருக்கக்கூடியது மால்டோ. பேச்சு வழக்கில் மட்டும் இருக்கக்கூடியது எது? மால்டோ. பேச்சு வழக்கில் மட்டுமுள்ள மால்டோ மொழி பற்றி ஆய்வு கட்டுரை எழுதியவர் யார்? பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய மால்டோ மொழி பற்றி ஆய்வு கட்டுரை எழுதுகிறாரு ராபர்ட்ஸுங்கிறவர். பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய மால்டோ மொழி பற்றி ஆய்வு கட்டுரை எழுதுகிறாரு ராபர்ட்ஸுங்கிறவர்.
தோடாமொழி பற்றி ஆய்ந்தவர் சிமிட். தோடாமொழி பற்றி ஆய்ந்தவர் சிமிட். பிராகுயி மொழி பற்றி ஆய்ந்தவர் லீச். கோண்டி மொழி பற்றி ஆய்ந்தவர் வாய்ச்சே. பஹ்லர் படகா மொழி பற்றி ஆய்வு செய்கிறாரு. ஜான் பெர்சிவல் குயி மொழி பற்றி ஆய்வு செய்கிறாரு செய்கிறாரு. தென்னிந்திய மொழிகளை நிசத மொழிகள் என்றவர் மாக்ஸ் முல்லர். தென்னிந்திய மொழிகளை நிசத மொழிகள் அப்படிங்கிறாரு மாக்ஸ் முல்லர். தென்னிந்திய மொழிகள் வடமொழியிலிருந்து மாறுபட்டவை அப்படிங்கிறாரு மாக்ஸ் முல்லர். தென்னிந்திய மொழிகள் இருக்கு இல்லையா, அது வடமொழியிலிருந்து மாறுபட்டவை அப்படிங்கிறாரு மாக்ஸ் முல்லர். திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வினுடைய தந்தை என்று போற்றப்படுபவர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னா கால்டுவெல். திராவிட மொழிகள் தனி குடும்பத்தை சார்ந்தவை என்றும் அவை இந்தோ ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையவை அல்ல என்று நிறுவியவர் கால்டுவெல். திராவிட மொழிகள் வந்து தனி குடும்பத்தை சார்ந்தது, அவை இந்தோ ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையவை அல்ல என்று நிறுவியவர் யாருன்னா கால்டுவெல். வெளிநாட்டு மொழிகளாகிய சித்திய மொழிகளோடு திராவிட மொழிகள் தொடர்புடையவை என்பதை நிலைநாட்டியவர் யாருன்னா கால்டுவெல். வெளிநாட்டு மொழிகளாகிய சித்திய மொழிகளோடு திராவிட மொழிகள் தொடர்புடையவை என்பதை நிலைநாட்டியவர் யாருன்னா கால்டுவெல். நிலைநாட்டியவர் யாருன்னா கால்டுவெல். திராவிட மொழிகள் சித்திய மொழிகளோடு உறவுடையன என்று நிறுவ முயன்றவர்கள் மாக்ஸ் முல்லர், ஸ்கிரேடர். திராவிட மொழிகள் வந்து சித்திய மொழிகளோடு உறவுடையன என்று நிறுவ முயன்றவர்கள் யாருன்னா மாக்ஸ் முல்லர், ஸ்கிரேடர். கால்டுவெல் பண்பட்ட மொழிகளாக கருதியது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு. கால்டுவெல் வந்து பண்பட்ட மொழிகளாக கருதியது எதன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுவ பண்பட்ட மொழிகளாக கருதுறார். கால்டுவெல் பண்படாத மொழிகளாக கருதியது தோடா, கோடா, கோண்டு. கால்டுவெல் வந்து பண்படாத மொழிகளாக கருதியது எதன்னா தோடா, கோடா, கோண்டு ஆகியவற்றை பண்படாத மொழிகளாக கருதுறாரு. கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணங்கிற நூலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் வெளியிட்டார். கால்டுவெல் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணங்கிற நூலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் என்ன செய்கிறாரு, வெளியிடுறாரு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் இரண்டாம் பதிப்பை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் வெளியிடுறார். திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணங்கிற நூலினுடைய இரண்டாம் பதிப்பை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் என்ன செய்கிறாரு, வெளியிடுறாரு. திருந்திய மொழிகள் ஐந்தோடு கொடகு மொழியை சேர்த்தவர் கால்டுவெல். திருந்திய மொழிகள் ஐந்து, அந்த அஞ்சு கூட கொடகு மொழியை சேர்த்தவர் யாரு, கால்டுவெல். திருந்தாத மொழிகள் நான்கு, அது கூட ராஜ்மகாலையும் ஓரோவனையும் சேர்க்கிறாரு கால்டுவெல். திருந்தாத மொழிகள் நான்கு, அது கூட ராஜ்மகாலையும் ஓரோவனையும் என்ன செய்கிறாரு, கால்டுவெல் சேர்த்துக்கிறாரு. கால்டுவெல்லினுடைய ஆய்வு இருக்கு இல்லையா, அது பெரும்பாலும் தென் திராவிட மொழிகளை பற்றியதாக இருப்பதால் இதனை திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சுட்டுவதை விட தென் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்பது பொருந்தும் அப்படிங்கிறாரு தெ. பொ. மீ. கால்டுவெல் இருக்கார் இல்லையா, அவருடைய ஆய்வு பெரும்பாலுமே தென் திராவிட மொழிகளை பற்றியதாக இருப்பதால் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று சுட்டுவதை விட தென் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று சுட்டுவதே சரியாக இருக்கும், பொருந்தும் அப்படின்னு தெ. பொ. மீ என்ன செய்கிறாரு சொல்கிறார். மொழி ஆராய்ச்சி மாநாடு வந்து வியன்னால ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் நடந்துச்சு. மொழி ஆராய்ச்சி மாநாடு வியன்னால ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் நடந்துச்சு. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்தின்படி திராவிட மொழிகளின் ஒப்பாய்விலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை என்ன செய்யுங்க, தொடர்பு கொள்ளுங்கள். இதை விட குறைந்த கட்டணத்தில் யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, கிளாஸ் வைக்க மாட்டாங்க. தினம் கிளாஸு, தினம் டெஸ்ட்டு, தினமும் பிடிஎஃப் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரிண்ட் மெட்டீரியல் வாங்கிக்கலாம்.